அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் தனக்கோடி பள்ளிப்பாளையம், ஜோதிட கலாநிதி, ஜோதிட ஆச்சாரியா பட்டம் பெற்றவன். வட்டி தொழில் பற்றி பார்ப்போம். இப்போது வட்டி தொழில் செய்வது பாவம் என்று ஒரு கூற்று உள்ளது. ஆனால் இந்த சேர்க்கை உள்ளவர்கள் வட்டி தொழில் செய்தால் சிறப்பான நிலைக்கு வர முடியும். வட்டி தொழில் செய்வது, அடகு பிடித்தல் தொழில் செய்வது பாவம் என்று நான் ஒற்றுக்கொள்ளுவதில்லை. ஏனென்றால் அதுவும் ஒரு தொழில்தான். அங்கு வருபவர்கள், கடன் வாங்குபவர்கள் தெரிந்தேதான் வாங்குகிறார்கள். அங்கு அதிக வட்டி இருக்கும் என்பது தெரிந்துதான் வாங்குகிறார்கள். ஒருவருக்கு பணம் கொடுத்துவிட்டு அவர்கள் சென்று கேட்கும்போது தரவில்லை என்றால் பிரச்சனை வருவது அது எப்படி என்பது அவரவர் ஜாதகத்தை பொறுத்தது. சுவாதி நட்சத்திரத்தில் புதன் நிற்குமேயானால் இவர்களுக்கு வட்டி தொழில், அடகுபிடித்த தொழில் அனைத்தும் சிறப்பாக அமையும். அதேபோல் கன்னி லக்னமாக இருந்து துலாத்தில் புதன் ராகு சேர்க்கை இருந்தாலும் வட்டி தொழில் வருமானம் நன்றாக வரும். இவர்கள் சீட்டு கம்பெனியும் நடத்தலாம். அதாவது இது பார்த்தா இந்த ராகு புதன் சேர்க்கைங்கிறது ரொம்ப புத்திசாலித்தனமான, அதிபுத்திசாலித்தனமான ஒரு சேர்க்கை. இவங்களுக்கு பொய் பேசுறதுக்கு ரொம்ப சாதாரணமாக வரும் எந்த ஒரு வேலையிலையுமே. அதனால் இவங்க என்ன பண்ணலாம், ரெப்ரசன்டேட்டிவ், அதாவது சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் வேலை பார்க்கலாம். ஒரு பொருளை விற்பனை செய்யும் போது அதற்கு நிறைய பொய் சொல்ல வேண்டியிருக்கும். இவர்களுக்கு அந்த தொழில் சிறப்பாக அமையும். அதேபோல் இவர்கள் கைடு, அதாவது வழிகாட்டி வேலையும் பார்க்கலாம். ஃபாரின்லேருந்து ஆள் வர்றாங்க, அவங்களுக்கு வழிகாட்டணும்னா அந்த வேலையும் செய்யலைன்னா அதுலேயும் நிறையா போய் பேசுகிறாங்க. அந்த வேலை செஞ்சாலும் இவங்களுக்கு சிறப்பாக வரும். இவர்களுக்கு அறிவு கூர்மை அதிகம். அதனால் இவங்க அடுத்தபடியாக நல்ல தொழில் அப்படின்னு பார்க்குறப்போ மீடியாவிலையும் வேலை செய்யலாம். மீடியாவிலையும் இதெல்லாம் சகஜமாக நடக்கிற சமாச்சாரம். அதனால் மீடியா வேலை சூப்பராக அமையும், அது சார்ந்த வேலைகள். அதே மாதிரி இந்த நேரான வழியில் அவங்க போகணுன்னு திங்க் பண்ணுறப்போ கவர்மெண்ட் ஜாப் என்ன வேலை, அரசாங்க வேலையில் சிஐடி பிரிவு, துப்பு துலக்குதல். இந்த துப்பு துலக்கிற வேலையும் இவங்களுக்கு சிறப்பாக அமையும். இந்த சேர்க்கை உள்ளவர்களுக்கு சினிமா துறையும் நன்றாக வரும். எந்த ஒரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்கன்னா அந்த வேலையும் இவங்களுக்கு சிறப்பாக வரும். நேர்வழியில் போகிறப்போ இந்த மாதிரி தொழில்கள்லாம் கண்டிப்பாக அமையும். இவங்க குறுக்கு வழியில் போகணும்னு நினச்சாங்கன்னா தீவிரவாதியாக கூட மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கிறவராக கூட மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதற்கு மற்ற ஜாதகத்தில் மற்ற கிரக நிலைகளையும் பார்க்க வேண்டும். வெளிநாட்டு வருமானம் இந்த ஜாதகருக்கு சிறப்பாக அமையும். எப்படி என்றால், இவர் புதன் ராகு சேர்க்கை என்பது ஒரு தொழில் சேர்க்கையாக கொள்ளலாம். அப்போது இவர்கள் புதன் சார்ந்த தொழில்கள், ராகு அதில் பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் இல்லையா? புதனுக்கு 10இல் என்ன கிரகம் இருக்கிறது, அந்த கிரகத்தின் தொழில் செய்தாலும் இவர்களுக்கு சிறப்பான தொழில் அமையும். அதேபோல் பிரிண்டிங் மில், துணி பிரிண்ட் செய்வது இவர்களுக்கு சிறப்பாக வரும். அதை எக்ஸ்போர்ட் செய்வதும் இவர்களுக்கு சிறப்பாக அமையும். ஆகவே இந்த புதன் ராகு சேர்க்கை உள்ளவர்கள் எப்போதும் நேர்வழியில் சிந்தித்தால் ஒரு பிரம்மாண்டமான தொழிலை செய்ய முடியும் என்பது என் கருத்து. ஏனென்றால் தொழில் நுணுக்கங்கள் இவர்களுக்கு நன்றாக வரும். துணி பிரிண்டிங் செய்வது என்பது சாதாரண சமாச்சாரம் அல்ல. டிசைனை உருவாக்குவார்கள் இவர்கள். பிரிண்டிங் மிஷின் போட்டு நம்ம கொடுக்குற டிசைனை யார் வேணால் பண்ணிடலாம். ஆனால் இந்த புதன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்க ஒரு டிசைனையே உருவாக்குவாங்க. இந்த சேர்க்கை உள்ளவர்களுக்கு இந்த டெக்ஸ்டைல் தொழில் சிறப்பாக அமையும். அதனால் இவர்கள் அனைவரும் நேர்வழிதான தொழிலான டெக்ஸ்டைல் தொழிலை செய்ய வேண்டும் என்பது என் கருத்து. வட்டி தொழில், அடகு தொழில், சீட்டு பிடிப்பது இவை அனைத்தும் இவர்கள் குறிக்கோளாக இருக்கும். இவர்கள் என்ன வேலை செய்தாலும் இதை சைடு பிஸ்னஸாக செய்தே தீருவார்கள் என்பது என் கருத்து. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். என் பெயர் தனக்கோடி ஜோதிடர். எனது தொடர்பு எண் 9364111294 மற்றும் 9444911196, 9364111294. ஜோதிடம் பார்க்க என்னை அழைக்கவும். வணக்கம்.